Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அற்புதமான ஒரு பதிவு இது. இதை அனுபவிச்சு இதை செஞ்ச ஒரு அனுபவ உண்மை அப்படின்னு சொல்ல முடியும். இப்ப நம்ம சொல்ல போகின்ற விஷயம் நிறைய அனைத்து விஷயங்களுமே நாம் அந்த பதிவு எங்கு பார்த்தாலும் எங்கு கேட்டாலும் எங்கு படித்தாலும் செஞ்சு பார்த்து பலனடைந்த பிறகு உங்களுக்கு கொடுக்கின்றோம். அதனாலதான் இந்த பதிவும் அற்புதமாக ரொம்ப சீக்கிரமாகவே வேலை செய்யும் பதிவு ஆகும். இது என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் கல்லுப்பு வாங்க வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாகும். அப்பொழுது கூடவே சேர்த்து நீங்க இந்த மொச்சையும் வாங்க வேண்டும். அந்த சுக்கிரஹோரையில் மொச்சையும் வாங்கி கொள்ளுங்கள். நீங்க எவ்வளவோ பொருள் வாங்குவீங்க, அதுல நீங்க கல்லுப்பு கண்டிப்பா வாங்குவீங்க. அதோடு சேர்த்து ஒரு 100 கிராம் மொச்சை வாங்கிக்கோங்க. 100 கிராம் மொச்சை வீட்டுக்கு வாங்கி வந்து அது வண்டு எதுவுமே இல்லாம அதை நன்றாக சுத்தப்படுத்தி அந்த மொச்சை பார்ப்பதற்கு நன்றாக அழகாக இருக்கும். நல்ல வெள்ளை வெளையேறு என்று பளிச்சுன்னு இருக்கும். அது நன்றாக சுத்தம், அதாவது நீர் ஊற்றக்கூடாது, அதை நல்லா சுத்தம் பண்ணி இந்த கல் உப்பும் நல்ல வெள்ளையாக இருக்கும். இது வந்து நீங்க 6 7க்குள்ளனா 6:15க்கு கல் உப்பு வாங்கிடணும், மொச்சையும் வாங்கிடணும். 7க்குள்ள இந்த முறையை செஞ்சு முடிச்சிடணும். வெள்ளிக்கிழமை தான் செய்யணும். அந்த சுக்கிரஹோரைக்குள்ள செஞ்சு முடிச்சிடணும். அப்ப இதை வாங்கி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பாட்டில் எடுத்து முதலில் கல் உப்பை அரை பாட்டில் கொட்டிருங்க. அதற்கு மேல் மொச்சை கொட்டிருங்க. ஃபுல்லாக்கிடுங்க. பாட்டில் ஃபுல்லாக்கி அதன் மேல் ஒரு வெள்ளி காயின், சின்னதா ஒரு ஏதோ ஒரு காயின் வெள்ளி, அதாவது கொலுசோட முத்து, அது சிறிய அளவிலான ஒரு வெள்ளி, மிகச்சிறிய அளவில் ஒரு வெள்ளி, அதனை மேலே மொச்சை மேல் வைத்து கண்ணாடி பாட்டில மூடி, நீங்க இந்த தேன் பாட்டில் கூட கிடைக்கும் இல்லையா, அது கூட நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா கண்ணாடி டம்ளர் பயன்படுத்திக்கோங்க. எதுவாக இருந்தாலும் கண்ணாடி பயன்படுத்திக்கோங்க, அல்லது பீங்கான் கூட பயன்படுத்தி கொள்ளலாம் இந்த முறைக்கு. அப்போ அதை மூடி நீங்க இதனை வட கிழக்கு பகுதியில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சமையல் அறையில் நீங்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சமையல் அறையில் வடகிழக்கு பகுதியில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எங்க விருப்பமோ அங்க வைங்க. ஆனா வடகிழக்கு பகுதி என்பது மிகவும் அருமையாக இருக்கும். அந்த பகுதியில் வச்சுக்கோங்க. இதனை நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நன்கு ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஒரு சுக்கிரனோட அனுகிரகம் கிடைக்கும், மகாலட்சுமி தேவியின் அனுகிரகம் கிடைக்கும், உங்களை சுற்றி ஒரு நல்ல அதிர்வலைகள் கிடைக்கும். நீங்கள் செய்து பாருங்கள், மிகவும் அற்புதமாக வேலை செய்யும். இதை நீங்க எப்ப மாத்தணும் அப்படின்னா வாரம் வாரம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு கை கல்லுப்பு, ஒரு கை மொச்சை, ஒரே ஒரு சிறிய வெள்ளி. இந்த வெள்ளி மட்டும் நீங்க மாத்தவே வேண்டாம், அதையே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனா இந்த மொச்சையும் கல் உப்பும் வாரம் வாரம் அதே கிழமையில தான் நீங்க மாத்தணும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் தான் மாத்தணும். புதிதாக வாங்கி வர வேண்டுமா என்று கேட்டால், உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னா நீங்க பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா நீங்க வாங்கி வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் முதலில் ஆரம்பிக்கும் பொழுது கடையிலிருந்து வாங்கி வந்த புதிதாக இருக்கின்ற பொருளை தான் நீங்க பயன்படுத்தணும். முதல் முதல்ல பயன்படுத்தும் போது கடையில இருந்து வாங்கிட்டு வரணும். திரும்ப திரும்ப வாரங்கள் பயன்படுத்தும் போது உங்க வீட்டுல இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா கடையிலிருந்து வாங்கி வந்தாலும் பரவாயில்லை. ஆனால் வெள்ளிக்கிழமை அதிகாலை 6-7க்குள் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு முடிச்சிடணும். உங்க வீட்டுல இதனை வைத்துக் கொள்ளுங்கள். எங்களுக்கு வடகிழக்கு பகுதி சரியாக இல்லை என்றால் வேறு ஏதாவது ஒரு மூலையில நீங்க வச்சுக்கோங்க. வாயு மூலையில கூட நீங்க வைத்துக் கொள்ளலாம். வடமேற்கு என்பது வாயு மூலையாகும். அங்கு கூட நீங்கள் இதனை வைத்துக் கொள்ளலாம், வச்சுக்கோங்க. இப்படி செய்வதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இதனையும் நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.